கவிசுவ மாரிமுத்து, சுப்பிரமணிய சிவா எல்லாரும் வாலி வதமா வாலி மோட்சமா ஒரு பட்டி மண்டபம். நான் தான் நடுவர். ராமாயணம் சம்மந்தமான என்னை நடுவராக போட்டுருவாங்க. அது ஒரு பெருந்தன்மை. சரி, இவர் இருந்துட்டு போட்டோன்னு எல்லாம் பெரிய ஜாம்பவான்கள், இன்னும் சாதாரணமானவங்கள ஜெய்சிங்கு, கவி, சுப்பிரமணிய சிவா, பேராசு போன்றவங்க எல்லாம் வந்து வாலி வதமா வாலி மோட்சமா என்று ஒரு தலைப்பு பட்டி மண்டபம். அதிலே நான் சொன்ன தீர்ப்பை மட்டும் ஒரு நிமிடங்களை சொன்னால் இதுக்கு வாலி வதம்னு வாலி வதைப்படலம் என்று தான் மேலே போட்டிருக்கு கம்பல்ல. ஆனால் நம்ம வாலி மோட்சம் என்று சொல்றதுக்கு காரணத்தை சொல்ல வேண்டும். என்ன காரணம் என்றால், யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். திருக்குறள். எவன் யான் எனது என்ற செருக்கு ஆணவம் இல்லாமல் இருக்கிறானோ அவன் வானோர்க்கும் உயர். வானோர் உலகம்ங்கிறது கீழே இருக்கிறது, இந்திர உலகம். இல்லைன்னா அடிக்கடி தப்பு பண்ணிட்டு கீழே வந்தாரா, இந்திரன் கெட்டது சந்திரன் கெட்டது. ஆனா அவனுக்கு மேல இருக்கிற அந்த சிவலோகம் பரம பெருமாளுடைய வைகுண்டம் எல்லாம் அதுக்கு மேல இருக்கிறது, அதுதான் மேல் உலகம். யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோருக்கு உயர்ந்த உலகம் புகும். இப்போது இதுவரையிலே செருக்கு கொண்டிருந்த வாலி தன்னுடைய செருக்கெல்லாம் அகன்று தான் செய்தது தவறு என்று உணர்ந்து இப்ப சிறு என சிந்தியாதவனாக நிற்கிறான். அடுத்தது மோட்சம் பெற வேண்டும் என்றால் அவனுக்கு ஒரு ஞான தகுதி வேண்டும். யாருக்கு வைகுண்டத்தில் மோட்சம் கிடைக்கும், யாருக்கு சிவலோக பிராப்தி கிடைக்கும் என்றால் அவர்களுக்கு ஞானம் இருக்க வேண்டும். இவனுக்கு இப்போது ஞானம் இருக்குதுங்கிறதுக்கு என்ன அடையாளம் என்றால், எவன் தன்னை கொன்றானோ அவனை தன்னுடைய மகனை இவனிடத்தில் அடைக்கலமாக ஒப்படைத்து, இவனை சாதாரணமா நினைக்காதடா, தனக்கு மேலொரு பொருளில்லா மெய்ப்பொருள் வில்லும் தாங்கி கால் தரை தோய நின்று கற்புலக்கு உற்றதம்மா என்று கடவுள் என்று எப்போ உணர முடியும் என்றால் ஞானம் இருந்தால்தான் கடவுளை உணர முடியும். நம்மால் உணர முடியுமா கடவுளை? நம்மால் உணர முடியாது. ராமகிருஷ்ண பரமஹம்சரால், விவேகானந்தரால், அரவிந்தரால், மகான்களால் தான் உணர முடியும். அந்த மாதிரி அப்ப ஞான நிலையில கடவுளை உணர்தல். இவன் உணர்ந்துட்டான், தனக்கு மேலொரு பொருள் எல்லாம் மெய்ப்பொருள் தான் வில்லும் தாங்கி வந்திருக்குன்னு. எனவே பரமபதத்தை அடைவதற்குரிய தகுதியாகிய ஞானத்தை இவன் பெற்றிருக்கிறத காரணத்தினாலே வாலி வதம் அல்ல, வாலி மோட்சம் அடைகிறான் என்று அன்றைக்கு சொன்ன தீர்ப்பையே அவங்களே ஜெய்சிங்கும் இவங்களே கைதட்டி ஏற்றுக்கொள்றதுனால அதுதான் வாலி வதம் என்று கம்பர் அது வதம் என்று போட்டாலும் நாம் பர பரமபக்தி ராமபக்தர்களாயினால வாலி மோட்சம் அடைந்தானா. அடுத்து சீக்கிரமா முடிக்கணும். வாலி மூன்று நிலைகளிலே நாம் பார்க்கிறோம். முதல்ல பார்க்கிற போது அவன் குரங்கு வாலி, அடுத்து மனித வாலியாக கொஞ்சம் மேல ஒரு ஸ்டெப்பு மேல வர்றான், கடைசியில தெய்வ வாலியாக அவன் பரமபதத்துக்கு போய் சேருகிறான். எப்ப அவன் குரங்கு வாலியாக இருந்தான் என்றால், வந்து தோள் தட்டி தொடையட்டி வாடா சண்டைக்குன்னு கூப்பிட்ட போது இதோ வந்துட்டேன்டா, உன் உயிரை குடிக்காமல் நான் திரும்ப மாட்டேன், உயிர் குடித்து மீள்வேன் என்று சொன்னபோது ஒரு குரங்குக்குரிய ஆவேசத்தோடும் ஆக்ரோஷத்தோடும் நிற்கிறானே, அப்ப அவன் குரங்கு வாலி. அதற்கு பிறகு வாலி அந்த ராம பாணத்தை ராம நாமத்தை பார்த்தவுடனே சிந்திக்கிறானே, ஐயோ தசரதன் மகனா, பரதனுடைய அண்ணனா, இவன் தவறு செய்யலாமா என்று சொல்லிவிட்டு மட்டுமல்ல, அந்த சீதையை பிரிந்ததனால் நீ இப்படிப்பட்ட தவறுகளை செய்து விட்டாய் என்று ராமனே நியாயம் கற்பிக்க முடியாதவற்றுக்கு நியாயம் கற்பிக்கின்றானே, அப்போது அவன் மனித வாலியாக, ஒரு மனிதன் தான் இப்படி சிந்திக்க முடியும். இப்ப மனித வாலி ஆயிட்டான் இப்படி சிந்திக்கின்ற போது. கடைசியில் எப்ப தெய்வ வாலியாகிறான்? யார் தன்னை கொன்றானோ அந்த கொன்றவனிடத்திலே தன்னுடைய மகனை ஒப்படைத்து தனக்கு மேல் ஒரு பொருள் இல்லா மெய்ப்பொருள் வில்லும் தாங்கி கால் தரை தோய நின்று கற்புல குற்றதம்மா கடவுளே வந்து விட்டார் தரைக்கு என்று ஒப்படைத்த போது அவன் தெய்வவாலியாக உயர்ந்து நிற்கிறான். எனவே முதல்ல குரங்கு வாலி, மனித வாலி, இதெல்லாம் ஒரு மணி நேரம் பேசுகிற தலைப்பு. குரங்கு வாலி, மனித வாலி, தெய்வ வாலியாக உயர்ந்து நின்றான். இனி காப்பியத்தினுடைய நோக்கிலும் போக்கிலும் ராவணவதம் நிகழ்வதற்கு முன்பு கண்டிப்பாக வாலிவதம் நிகழ்ந்தே ஆக வேண்டும். என்ன காரணம் என்றால், ரா ராவணனும் இந்த வாலியும் நட்புறவு ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். இப்ப நாடுகள் நட்புறவு ஒப்பந்தம், ரெண்டு நாடு, இந்தியா அமெரிக்கா நட்புறவு ஒப்பந்தம், இந்தியா ரஷ்யா நட்புறவு ஒப்பந்தம். என்ன, எங்களுக்கு யாராவது எங்கள் நாட்டுக்கு தாக்க வந்தால் நீங்கள் எங்களுக்கு உதவ வேண்டும், இதுதான் நட்புறவு ஒப்பந்தம். இந்த ராவணன் ஒரு முறை ராவணனுடைய மகன் அங்கதன் கேட்டான், அப்பா அப்பா எல்லாம் பக்கத்தில் இருக்கிற குரங்கு குட்டி எல்லாம் குரங்கு பையனுங்க எல்லாம் பொம்மையை வச்சுட்டு விளையாடுறாங்க, ஆனால் எந்த குரங்கு பையன்கிட்டையும் இல்லாத ஒரு பொம்மை எனக்கு வேண்டும்னா. அப்படியா தர்றேன்னு சொல்லி நேர வாளை எடுத்து நீட்டுனான். எது வரைக்கும், கிஷ்கிந்தையிலிருந்து இலங்கை வரைக்கும் வால் நீண்டது. நேர போய் ராவணனை சுத்த ஆரம்பிச்சது வால், வாலியினுடைய வால். அவன் தான் யாராலும் வரம்பில் ஆற்றல் பெற்றவன் வாலி, பத்து தலைகளை உடையவன். பின்னால பார்க்க போறோம் ரங்கேஸ்வரன் அவ்வளவு பெரிய ஆளு. நேற்றே பார்த்த அரண்ய காண்டத்துல தன் பெருமை இந்திரனுக்கு இந்திரன் எழுதலாக சுந்தரன் சொன்னானா, வாலி வால் போய் சுருட்டு சுருட்டு கொண்டு வந்து கீழே பொத்துன்னு போட்டது கிஷ்கிந்தையில. உடனே அங்க அப்பா எந்த குரங்கு பையன்கிட்ட இல்லாத எல்லா பொம்மைக்கும் ஒத்த தலை இருக்குது, என்கிட்ட மட்டும் பத்து தலை பொம்மை இருக்குதுன்னு ஏறி ஏறி ஜங்கு ஜங்கு ஜங்குன்னு தலையில குதிச்சான் ராவணன் துடிச்சான். அப்பதான் வாலி ஐயோ தப்பு பண்ணிட்டோம், பாவம் எங்கேயோ இருந்தவனே இவன் என்னமோ சின்ன பையன் விளையாட்டுக்குன்னு கேட்டான்னு கொண்டு வந்து போட்டவனே டே எழுந்துருன்னா. அவ்வளவு அப்போ வாலியினுடைய ஆற்றல் இதுலயே தெரிஞ்சுக்கலாம். பெரிய அந்த ராவணனை இப்படி சாதாரணமாக அடக்கி எரிஞ்சவன். உடனே எந்திரிச்சொன்னா, மன்ன தவறு செஞ்சிட்டேன், ஏதோ பையன் கேட்டான்னு விளையாட்டை கொண்டு வந்து போட்டேன், உன்னுடைய உயிர் துடிப்பை பார்க்குறேன், கவலைப்படாதே, இதற்கு நான் ஒரு பரிசு தருகிறேன். உனக்கு யார் பகைவர்கள் வந்தாலும் அவர்கள் எனக்கு பகைவர். நம்ம ரெண்டு பேரும் நட்புறவு ஒப்பந்தம், நாம் இருவரும் இனிமேல் நண்பர்கள். நம்ம இருவரும் சேர்ந்து உன்னை யார் தாக்க வந்தாலும் என்னை யார் தாக்க வந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவர்களை தாக்குவோம் என்று ஒரு நட்புறவு ஒப்பந்தம் செய்து கொண்டான். இப்ப வாலி யார்? ராமன் பாற்கடலிலே வந்து தேவர்கள் எல்லாம் வேண்டிய போது நான் திருமால் ராமனாக வருகிறேன், தசரதன் மதலையாய் வருதும் தாரணின்னா, அப்ப தேவர்கள் எல்லாம் நீங்க போயிட்டா நாங்களும் துணை செய்வதற்கு வானரங்களாக வருகிறோம் என்றார்கள். ஏன் ராமன் மனிதனாக வர வேண்டும், ஏன் வானரங்களாக தேவர்கள் வர வேண்டும் என்றால், ராவணன் பிரம்மா கிட்ட ஒரு வரம் கேட்டான், யாராலும் எனக்கு சாவு வரக்கூடாதுன்னு. நேத்தே சுந்தரம் வசந்தன் கதை பார்த்தோம். சாவுங்கிறது இயற்கையா உலகத்துல பிறந்தவனுக்கு வந்தே தீரும், வேற ஏதாவது கேளுன்னா அவன் வரிசையை எதனாலும் சாவு வருமெல்லாம் தெரிஞ்சு ராட்சசரால் வரக்கூடாது, கந்தர்வர்களால் வரக்கூடாது, யட்சர்களால் வரக்கூடாது, கிண்ணறர்களால் வரக்கூடாது, பறவைகளால் வரக்கூடாது, விலங்குகளால் வரக்கூடாது, என்னென்ன சாவுகள் வருமோ, எவ்வளவு வலிமை படைத்தைகள் உண்டோ அத்தனையும் கேட்டான். அவன் மனிதர்களை எப்பவும் அற்பமா நினைக்கிறவன். ஒவ்வொரு நேற்றே பார்த்தோமே, மானுட பயல்கள் மானுட பயல்கள் கொச்சை மானுடர்னு பேசுறவன், மனிதர்கள்னா வலிமை இல்லாதவன் நினைக்கிறவன். அதே மாதிரி குரங்குகளையும் சாதாரணமா நினைச்சான். இவங்க ரெண்டு பேரை மட்டும் சாவு வரணும்னு கேட்கல. மனிதர்களால் எனக்கு சாவு வரக்கூடாது, வானரங்களால் எனக்கு சாவு வரக்கூடாதுன்னு கேட்டான். அதுதான் கடவுளுடைய அந்த கருணை. எப்படி ஏதாவது தப்ப வச்சிருவார். அதனால் இப்போ வந்தான். அப்ப வருகிற போது அன்றைக்கே பார்த்தோம், பிரம்மா சொன்னார், நான் ஜாம்பவான் என்ற கரடிகளுக்கு தலைவனாக வருவேன். பெரிய பலம். நான் தான் போய் யாரையாவது அவர் பெரிய ஜாம்பவானுங்கிறமா இல்லையா, ஜாம்பவான் என்ற கரடிகளுக்கு தலைவனாக வந்தான். இந்திரன் தான் தேவர்களுக்கு தலைவன், வாலியாக வர்றேன்னு வந்தான். அவனுடைய தம்பி உபேந்திரன் அங்கதனாக, அவன் மகன் அங்கதனாக வந்தான். அதாவது அவன் தம்பி அங்கதன் என்று அன்றைக்கே பார்த்தோம்.